வணக்கம், என் பேர் Paranjothi Pandian. ரியல் எஸ்டேட் துறையில் கடந்த 15 ஆண்டுகளாக தமிழகம் முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர். என்னுடைய களப்பணி மூலம் கிடைத்த அனுபவங்களை தங்களுக்கு பகிர்வதனால் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இன்று நான் பேசப் போகின்ற விஷயம் கிராம வரைபடம், village map மற்றும் FMB field map book, FMB, இது ரெண்டை பற்றி நான் சொல்ல போகிறேன். வில்லேஜ் மேப்புன்றது இப்போ ஒரு கிராமத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த கிராமத்தோட ஒட்டுமொத்த புல எண்கள் அடங்கிய வரைபடம். அதில் அந்த வரைபடங்கள் பார்த்திங்கன்னா அதில் இப்போ கிணறு எங்கே இருக்குது, வழிநடை பாதை எங்கே இருக்குது. இப்போ தென்பகுதியில், தமிழகத்தின் தென்பகுதிகளில் மங்கம்மா சாலைகள்னு சொல்லுவாங்க, வழிநடை வண்டிப்பாட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கொங்கு பகுதியிலலாம் பார்த்திங்கன்னா இட்டேரி அப்படின்னுவாங்க. இந்த சாலைகளோட வரைபடங்கள் நமக்கு அதில் கிடைக்கும். எவை ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, எவை ஆக்கிரமிக்கப்படலை, எந்த சாலை, அதை நம்ம அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து ஒட்டுமொத்தமாக வனப்பகுதி எது, ரிசர்வ் ஃபாரஸ்ட் எது, எல்லாமே அதில் நமக்கு தெளிவாக அந்த கிராம ஒட்டுமொத்த கிராம வரைபடத்தில் தெரிஞ்சிடும். எது குடியிருப்பு, எது ஏரி, எது ஏரி புறம்போக்கு எண்கள் எல்லாமே நமக்கு அதில் தெளிவாக தெரிஞ்சிடும். இந்த படங்கள் பொதுவாக எங்கே கிடைக்கும்னா அந்தந்த கிராமம் இருக்கிற மாவட்ட நில அளவை சர்வே அலுவலகங்களே, சர்வே டிபார்ட்மெண்ட்டில், அந்த மாவட்ட சர்வே டிபார்ட்மெண்ட்டில் நிச்சயம் கிடைக்கும். ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் இருக்கிற பேப்பரை நீங்கள் எடுக்கணும்னா சென்னையில் சேப்பாக்கத்தில் இருக்கிற லேண்டு சர்வே டிபார்ட்மெண்ட்டில் எடுக்கலாம். மதுரை, கோயம்புத்தூர் போன்ற ஜோனல் ஆஃபீஸும் இருக்குது, அங்கேயும் எடுக்கலாம். ஒரு சின்ன தொகை நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். இப்போ ஒரு கிராமத்தோட படம் உங்களுக்கு தேவைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது உதாரணமாக திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி தாலுகா செழியநல்லூர் கிராமத்தோட வரைபடம் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த கிராமத்தோட வரைபடத்துக்கு நீங்கள் திருநெல்வேலி மாவட்ட சர்வே அலுவலகத்துக்கு போகணும். அங்கே போனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க A0 size, அதாவது A4ன்றது சின்னதாக இருக்கும், A3 பெருசாக இருக்கும், A0ன்றது ரொம்ப பெருசாக இருக்கும். A0 சைஸில் இந்த கிராம வரைபடம் 2 வருது, இந்த கிராம வரைபடம் 3 வருது அல்லது 4 வருது அப்படின்னு A0 சைஸில் சொல்லுவாங்க. 5 பேஜ் வரும் அப்படின்ட்டு. அதற்கு ஏற்றால் போல கட்டணங்கள் இருக்கும். நாம் அதை கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த இடத்துல இடம் வாங்க போகிறீங்களோ அல்லது இடத்தை சர்வே செய்ய போகிறீங்களோ, இடத்தை பார்வையிட போகிறீங்களோ, அதை சுற்று வட்டாரம் அல்லது எல்லை கிராமங்களில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ற விஷயங்களை நம்மளால் நிச்சயமாக இந்த வில்லேஜ் வரைபடத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். அல்லது சென்னையிலே உட்காந்துருக்கிறவங்க யாருமே தமிழகம் முழுக்க எங்கே வேணாலும் இடம் வாங்கணும்னு ஒரு விருப்பப்படுறவங்க, 50 ஏக்கர் 100 ஏக்கர் வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க, 10-20 ஏக்கர் வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க நேரடியாக சேப்பாக்கம் அலுவலகத்திற்கு சென்று பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து பார்த்திங்கன்னா field map FMB. அதாவது FMB அப்படின்றது என்னென்னா, அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு புல எண், ஒரு சர்வே எண்ணோட அதோட வடிவத்தோட வரைபடம். அது ஒரு தாளில் இருக்கும். அந்த ஒரு தாளில் அது A4 சைஸில் ஒரு தாளில் அதோட வரைபடம் இருக்கும். அதில் வந்து அது கிராமம், அதோட சர்வே எண் இருக்கும். அந்த வரைபடத்தை சுற்றி என்னென்ன சர்வே எண் இருக்கும். ஆக அதை வைத்து அதோட அந்த சர்வே எண்ணோட நீள அகலங்கள், அந்த சர்வே இடத்தோட நீள அகலங்கள் மீட்டரில் குறிக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு டயகனலுக்கும், அதாவது ஒரு சதுரமாகவோ அல்லது நீள் சதுரமாகவோ இருக்கின்ற இடத்திற்கு FMBயில் ஒவ்வொரு டயகனலுக்கும், அதாவது அதுக்கு ஜி லைன் அப்படின்ற ஒரு லைன் அளவும் இருக்கும். நம்ம வெரிஃபை பண்ணுவதற்காக இந்த FMB இருந்தால் மட்டுமே நாம் மனை பிரிவுகளை பிரிப்பதற்கு அல்லது இடங்களை அளப்பதற்கு, எல்லைகளை சர்வே செய்வதற்கு, பவுண்டரியை சரியாக அமைப்பதற்கு இந்த FMB நிச்சயமாக தேவைப்படுகிறது. இதில் இந்த சர்வேல வந்து கல், அரசு கல் எங்கே இருக்குது, காணிக்கல் எங்கே இருக்குது, எல்லாமே வந்து குறியீடுகளாகவே இருக்கும். ஆக இந்த FMBயும் ரொம்ப முக்கியமான ஆவணம். நாம் இடம் வாங்கப்படும் பொழுது, நம்ம அந்த குறிப்பிட்ட சர்வே நம்பருக்கு வரும்போது ஒட்டுமொத்தமாக கிராமத்தோட பொது பாதைகள் இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது கிராம வரைபடம் தேவைப்படுது. நான் அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தை மட்டும் நான் வாங்க நினைக்கும் போது அதை பற்றி பவுண்டரி சர்வே பண்ணும்போது அதனுடைய FMB தேவைப்படுது. இதுதான் வந்து village map அண்ட் FMBயோட தேவை. இப்போது இந்த செய்தியை நான் முடிச்சுக்கொள்கிறேன். பொதுவாக இப்பொழுது உங்களுக்கு வேறு ஏதாவது நிலங்கள் வைத்திருந்தால், நிலங்கள் சம்பந்தப்பட்ட சேவை அல்லது ஏதாவது தேவை இருந்திருந்தால், அதாவது சரி செய்ய வேண்டியது, நேர் செய்யப்பட வேண்டியது ஏதாவது இருந்திருந்தால், நாங்களே நேரடியாக வந்து இடத்தை இலவசமாக பார்வையிட்டு உங்கள் ஆவணங்களை பரிசோதித்து விட்டு இலவச ஆலோசனை நாங்கள் வழங்குகிறோம். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் எங்களுடைய www.prapthamrealtors.com என்ற இணையதளத்தை அணுகினாலே போதும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.